மதுக்கரை தர்மலிங்கேஸ்வரர் கோவில் பல லட்சம் மோசடி புகார், வாழ்நாள் அறங்காவலர் டிஸ்மிஸ். இந்து சமய அறநிலையத்துறை அதிரடி நடவடிக்கை. கோவை மதுக்கரை மார்க்கெட் மரப்பாலம் அருகே பல நூற்றாண்டு பெருமை மிக்க தர்மலிங்கேஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலின் வாழ்நாள் அறங்காவலராக இருந்த கிருஷ்ணசாமி மற்றும் அறங்காவலராக இருந்த அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர் திருமூர்த்தி, பூசாரி பாலசுப்ரமணியம் மற்றும் ஜெயச்சந்திரன், முரளி, மொபைல் ரவி, எலக்ட்ரிஷியன் மயில்சாமி ஆகியோர் கோயிலில் பல்வேறு முறைகேட்டில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. இதையடுத்து இந்த கோவிலின் முன்னாள் அறங்காவலரும் எல்லை மாகாளியம்மன் கோவில் நிர்வாக அறங்காவலருமான தொழிலதிபர் சி.கே. கண்ணன் இதில் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க கோரி 16/5/2023 அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இது தொடர்பாக விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய இந்து சமய அறநிலையத்துறையின் 6 அதிகாரிகளை கொண்ட குழுவை நியமனம் செய்தது. இந்த குழுவினர் கோவிலின் வரவு செலவு கணக்குகள், கோவில் நிலங்கள், கோவிலில் நடந்த திருப்பணிகள் தொடர்பாக தீவிரமாக ஆய்வு செய்தனர். இதையடுத்து கிருஷ்ணசாமி வாழ்நாள் அறங்காவலர் பதவியிலிருந்து தற்காலிகமாக பதவி நீக்கம் செய்யப்பட்டார். தொடர்ந்து அதிகாரிகள் குழு விசாரணை நடத்தி உயர்நீதிமன்றத்தில் இறுதி அறிக்கையை சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருப்பதாவது, அரசின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அறங்காவலர்களை நியமனம் செய்யாமல் கிருஷ்ணசாமி தன்னிச்சையாகவே அறங்காவலர்களை நியமனம் செய்துள்ளார். கடந்த 31 ஆண்டுகளாக கோவிலுக்கு வருமான இழப்பு ஏற்பட காரணமாக இருந்தது. பண மோசடி உள்ளிட்ட கிருஷ்ணசாமி மீதான 29 குற்றச்சாட்டுகளையும் ஆதாரபூர்வமாக அதிகாரிகள் குழு உயர்நீதிமன்றத்தில் நிரூபணம் செய்தது. இதையடுத்து கிருஷ்ணசாமியை மதுக்கரை தர்மலிங்கேஸ்வரர் கோவிலின் வாழ்நாள் அறங்காவலர் பதவியிலிருந்து நிரந்தரமாக நீக்கி இந்து சமய அறநிலையத்துறை இணைய ஆணையர் ரமேஷ் உத்தரவிட்டார். உண்மையை உலகுக்கு கொண்டு வருவதற்காக உயர்நீதிமன்றத்தை நாடி வெற்றி கண்ட தொழிலதிபர் சி.கே. கண்ணன், சிவராஜ், அரவிந்த் ஆகியோரை கோவில் பக்தர்கள் பேரவை, இந்து அமைப்புகள், ஆதீன கர்த்தர்கள், ஆன்மீக பெரியோர்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினார்கள். மேலும் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக கோவிலில் பல்வேறு வகையில் முறைகேடுகள் செய்து சம்பாதித்த பணத்தை கிருஷ்ணசாமி மற்றும் அரசு பஸ் டிரைவர் திருமூர்த்தி ஆகியோரிடம் இருந்து மீட்டு கோவில் வசம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு சிவபக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.